விரைவில் பயன்பாட்டிற்கு வரும் திருவள்ளூர் திருநின்றவூர் புதிய நான்கு வழிச்சாலை. விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் பாடி திருப்பதி நெடுஞ்சாலை பணிகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலை திட்டம் N H seven one six Tiruvallur Tirupati இடையே ரூபாய் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து கோடியில் நான்கு வழிச்சாலையாக அமையும் நெடுஞ்சாலை பணிகள் நடைபெற்று வருகின்றன. திருவள்ளூரிலிருந்து ஆந்திர மாநிலம் ரேணிகுண்டா வரை சாலை அமைக்கப்பட்டு போக்குவரத்து பயன்பாட்டில் உள்ளது. சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலை திட்டம் சென்னை பாடியிலிருந்து ரேணிகுண்டா வரை நூற்றி இருபத்தி நான்கு கிலோமீட்டர் தூரம் ஆறு வழிச்சாலையாக மாற்றும் பணி கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு துவங்கியது. அப்போது சென்னை பாடியிலிருந்து திருநின்றவூர் வரையிலும் ஆந்திர மாநிலம் புத்தூர் ரேணிகுண்டா வரையும் நான்கு வழிச்சாலை அமைக்கப்பட்டது. நிலம் கையகப்படுத்துவதில் ஏற்பட்ட சிக்கல் காரணமாக திருவள்ளூர் புத்தூர் வரை இரு வழிச்சாலையாக மட்டுமே மாற்றப்பட்டது. திருவள்ளூர் ஊத்துக்கோட்டை சாலை ஐசிஎம்ஆர் அருகிலிருந்து பெரும்பாக்கம் ஏரி, காக்களூர், வேப்பம்பட்டு வழியாக திருநின்றவூர் தனியார் ஸ்டீல் கம்பெனி அருகில் இணைக்கும் பணி கடந்த ஏழு ஆண்டுகளாக முடங்கியது.